Colombo ஐச் சேர்ந்த ஃபாத்திமா அஸ்ரா மெஹந்தி கலைத்துறையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கும் ஓர் அனுபவம் பெற்ற திறமையான மெஹந்தி கலைஞர் ஆவார். இவர் மெஹந்தி போடும் அதிவேக திறமைக்காகவும் நேர்த்தியான வடிவமைப்புகள் காரணமாகவும் பல விருதுகளை வென்றுள்ளதுடன் இலங்கையின் அதிவேக மெஹந்தி கலைஞர் என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளார்.
8 இயர்ஸாக ப்ரொஃபஷ்னலாக நான் இந்த பிஸ்னஸை செஞ்சு வரேன். ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படியுமே சரி லோவாக பெருசாக ஒரு நீட்னஸ் இல்லாத ஒன்றும் தெரியாத ஒரு நிலையில தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. நார்மலாக தோணின ஒரு விஷயம் தான் அது. இதை ப்ரொஃபஷ்னலாக செய்யணும், செஞ்சுட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு. எப்படி அதை ஆரம்பிக்கிறேன்னு தெரியாமல் மிச்சம் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன். அதுக்கு பிறகு ஆன்லைனில் வீடியோஸ் அதெல்லாம் பார்த்து, யூடியூப்பில் நிறையா ஃபாரின்ல இருக்கிற ஹெனா ஆர்டிஸ்ட் அவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து, ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் ஹெனா அவ்வளோ பெருசாக ஃபேமஸாக அவ்வளோ பெரிய நிறைய ஹெனா ஆர்டிஸ்ட் இல்லை, லிமிட்டடான ஆட்கள் தான் இருந்தாங்க.
மேலும் இவர் Cholan Book of World ரெக்கார்ட்ஸினால் அங்கீகரிக்கப்பட்ட உலக சாதனையும் படைத்துள்ளார்.
Sri Lanka வில் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடந்த காம்படிஷன், அதுவும் வேர்ல்ட் ரெக்கார்ட் காம்படிஷன். இந்தியாவிலிருந்து சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டால் நடத்தியிருந்தாங்க. அதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்கிறேன். Sri Lanka வில் தந்த டைம் லிமிட் வந்து 20 மினிட்ஸில் ஒரு ப்ரைடல் ஹெனா செய்ய முடியுமான்றது தான் சேலஞ்ச். அதை நான் 19 மினிட்ஸில் முடிச்சிக்கிறேன்.
ஸ்டைலிஷ் ஹெனா பை அஸ்ரா நிறுவனத்தினூடாக இவரே இயற்கையாக தயாரிக்கும் காப்பு பொருட்கள் மற்றும் ரசாயனங்கள் இல்லாத மெஹந்தியை பயன்படுத்துவது இவரின் மற்றுமொரு சிறப்பம்சமாகும். அது மட்டுமில்லாமல் அர்ப்பணிப்புடன் மெஹந்தி பயிற்றுனராகவும் இருந்து மெஹந்தி வகுப்புகள் நடத்தி பலருக்கும் இந்த கலையை கற்றுக் கொடுக்கின்றார்.
என் கஸ்டமர்ஸ்க்கு, என் ப்ரைடுக்கு மெயினாக நான் யூஸ் பண்ணுற ஹெனா நானே வீட்டில் நான் செஞ்சு நேச்சுரலாக அதில் கெமிக்கல் இல்லாமல் ஒரு ஒரு ப்ரைட்ஸுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஹெனா ரேஷ் ஆகுது, சில பேருக்கு டார்க் ஸ்டெயின் வராது. ஸோ அவங்களோட ஹெல்த் இஷ்யூ எல்லாம் தெரிஞ்சு கொண்டு நானே அதுக்கேற்ற மாதிரி ஹெனா ரெடி பண்ணி தான் என் ப்ரைட்ஸுக்கு, என் கஸ்டமர்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணுறது.
வாடிக்கையாளர்கள் விரும்பும் இடங்களுக்கே சென்று சேவையாற்றும் மெஹந்தி கலைஞராகவும் இவர் அறியப்படுகின்றார். தனது கைவண்ணத்தால் தான் செல்லும் ஒவ்வொரு நிகழ்வையும் இன்னும் அழகாக்குகின்றார் இவர். மணமகளின் கைகளில் மலரும் நுணுக்கமான வடிவங்களில் இருந்து விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களை அலங்கரிப்பது வரை தனது கலைப்பணியால் அனைவரின் மனதையும் கவர்ந்துள்ளார். இவரைப் போல சமூகத்தில் தனக்கென ஒரு அடையாளத்தை பதித்து உலகறிய புதிய சாதனைகளை படைக்கும் மாதர் அனைவரையும் பாராட்டி ஊக்குவிப்பதன் மூலமாக எமக்கான ஒரு சிறந்த எதிர்காலத்தினை கட்டியெழுப்பிட முடியும்.